ஜக்காத் கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க தேவையில்லைன்றது hadees லேருந்து ஆதாரமாக சொல்கிறீங்க. ஜக்காத்துன்றது ஒரு தனிப்பட்ட தொழுகை மாதிரி தனித்தனியாக தொழுது, அதாவது ஜமாத்தை தொழுதாங்க தனி, அது மற்ற விஷயம் மாதிரி இல்லை, தனியாக தொழுது இல்லை. ஒரு ஆட்சியாக இருந்து வாங்கினது, போய் கணக்கு எல்லாம் கரெக்டாக வச்சு வாங்கினது. ஸோ அதனால் இதுக்கு ஹிஸ்டாரிக்கலாக ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இதை ஆதார, அதாவது hadees வச்சு தான் ஆதாரமாக எடுக்கணும், பட் ஹிஸ்டாரிக்கலாக ஒரு ப்ரூஃப் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய.
ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மார்க் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு பொருளுக்கு நம்ம ஜக்காத்து கொடுத்துட்டோம் என்றால் அதோட முடியாது, வருஷ வருஷம் அதுக்கு கொடுக்கணும். இப்போ நம்மக்கிட்ட 1,00,000 ரூபா இருக்குன்னு வைங்களேன், பெரும்பாலான ஆளுக்கு சொல்வது, பெரும்பாலான மதுகபுகள்லையும் அறிஞர்கள்லையும் இயக்கங்கள்லையும் எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டால், நமக்கு 1,00,000 ரூபா இருக்குதா, அதுக்கு வந்து 2,500 ரூபா ஜக்காத்து கொடுத்துடணும். மறு வருஷத்துக்கு 97,500 இருக்குமா, அதுக்கும் என்ன செய்யணும், கணக்கு பண்ணி ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் 95 ரூபா இருக்குமா, அதுக்கும் என்ன செய்யணும், கணக்கு பண்ணி ஜக்காத்து கொடுத்துக்கிட்டே வரணும். ஜக்காத்து என்பது 100 பவுன் நகை இருக்குதா, 2.5% கொடுத்துடணும். அதுக்கப்புறம் 97.5 பவுன் இருக்குமா, மறு வருஷம் அதுக்கும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இயர் என்ன செய்யணும், அதுக்கும் கொடுக்கணும். அப்புறம் 95 பவுனு, 90 பவுனு, 10 பவுனு வர்ற வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்று அதிகமான உலமாக்களும் அதிகமான அறிஞர்களும் சொல்லுகிறார்கள். நாம் அதை மறுக்கிறோம். முதல்ல அவர் கேள்வி வழங்க வந்து என்ன கேட்டான்னு விளங்கிக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறோம். நாம் என்ன செய்கிறோம்னு கேட்டால் இது தவறு. ஜக்காத்து என்பது நமக்கு அப்பப்போ புதுசாக இன்கம் வருது இல்லையா, அதுக்கு தான் கொடுக்கணும். ஒரு தடவை கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதுக்கே இன்னொரு தடவை கொடு என்று சொல்வது சரியில்லை. இப்படி சொல்வதற்கு quran இல் எந்த ஒரு வசனமும் இல்லை. இப்படி சொல்வதற்கு நபி மொழியில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த பொருளுக்கே திரும்பி திரும்பி வருஷ வருஷம் கொடுங்க என்று அவங்க சொன்னது கிடையாது. அதனால் கொடுங்கன்னு பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுங்கன்னு மொட்டையாக சொன்னோம்னு சொன்னால் அதுக்கு வந்து அர்த்தமே ஒரு தடவை வந்து அர்த்தம். அது அரபு மொழியில் மட்டுமில்லை, தமிழில் மட்டுமில்லை, உலகத்துடைய எந்த மொழியில் நம்ம பேசுவதாக இருந்தாலும் அவருக்கு 1000 ரூபா கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து வருஷ வருஷம் 1000 ரூபா கொடுங்கன்னு அர்த்தம் வராது. 1000 ரூபா கொடுங்கன்னா ஒன்ஸு கொடுங்கன்னு தான் அர்த்தமே தவிர வார வாரம் கொடுங்க, அந்த வாரத்துக்கு 1000 ரூபா எங்கன்னு கேட்கக்கூடாது. அப்படின்னு வார வாரம் கொடுங்கன்னு சொல்லணும். வார வாரம் கொடுக்கணுமா இருந்தால் அந்த வார வாரம் 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லணும். வருஷ வருஷம் 1000 ரூபா கொடுக்க சொன்னால் வருடா வருடம் 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லணும். மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்க சொன்னால் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லணும். ஒன்றும் இல்லாமல் மேனேஜரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு 1000 ரூபா கொடுன்னு நான் சொல்கிறேன்.
அவர் 1000 ரூபா கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வருஷ கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் 12,000 ரூபாயை காணோம். என்னென்னு கேட்டால் நான் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்தேங்கிறார். ஒத்துக்குருவோமா? 1000 ரூபா கொடுன்னா ஒரு வருஷம் மாதம் மாதம் நான் உன்ட்ட சொன்னேன்னா குடுண்டா ஒன்று தானே அர்த்தம். ஒரு பொருளை வந்து மார்க்கம் வந்து குடுன்னு சொல்லுதுன்னா அது கொடுத்தாச்சு, அது முடிந்து விட்டது. 1 லட்ச ரூபா என்கிட்ட இருக்குதா, 2500 ரூபா கொடுத்துட்டேன்னா அது அவ்வளோதான், முடிஞ்சு வச்சுக்கிறது. அதுக்குரிய கடமை நான் செய்து விட்டேன். அடுத்த வருஷம் எனக்கு 4 லட்ச ரூபா இருக்குது. இப்போ இந்த 1 லட்சத்தை கழிச்சுக்கிட்டு 4 லட்ச ரூபா இருக்கா, பழைய 1 லட்சம் இருக்குல்ல, அந்த 1 லட்சத்தை கழித்து விட்டு இப்போ நமக்கு கூடுதலாக 3 லட்சம் வந்திருக்குது, அந்த 3 லட்சம் கொடுப்போம். ஒரு மனிதன் ஒரே தடவை கொடுத்து நிப்பாட்டிட முடியாது. ஏன்னா பொருளாதாரங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டும் போய்கிட்டே இருக்கும். அதனால வந்து ஒவ்வொருத்தரும் சாவுற வரைக்கும் ஜக்காத்து கொடுப்பாங்க. வாழ்நாளில் ஒரு தடவை கொடுங்கன்னு நம்ம சொன்னதாகலாம் பித்தனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாழ்நாளில் ஒரு தடவை கொடுக்கணும்னு கிடையாது. சாவுற வரைக்கும் ஜக்காத்து பொருள் வந்துக்கிட்டே இருக்கு, நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். பொருளுக்கு ஒரு தடவை தான். அது நான் நகையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும். இந்த ஒரு பில்டிங் இருக்குது, 10 கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் வச்சுருக்காரு, அதுக்குரிய 2.5% ஜக்காத்து கொடுத்துட்டாருன்னு சொன்னால் அந்த பில்டிங்க்கு மறுபடி கொடுக்க தேவையில்லை. அந்த பில்டிங்க்கு தான் கொடுத்துட்டார்ல, கொடுத்ததுக்கு மறுபடி இல்லை அப்படிங்கிறோம். இதுக்கு நிறைய வந்து நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் இந்த மாதிரி வருஷ வருஷம்னு ஒரு சட்டத்தை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத நீங்களாக உண்டாக்கிய சிரமத்தை உண்டாக்குறீங்க. இப்படி இருந்தால் அல்லாஹ் வந்து அப்படி தானே சொல்லுவான். மனிதர்கள் பேசுகிற பேச்சில் தான் quran இறங்கி இருக்கிறது, மனிதர்கள் பேசுகிற பேச்சில் தான் ரசூலுல்லாவும் பேசியிருக்கிறாங்க. அப்போ மனிதர்கள் பேச்சை எப்படி புரிந்து கொள்கிறீர்களோ அப்படி தானே புரிந்து கொள்ளணும். 1000 ரூபா கொடுங்கன்னு 1000 தானே அர்த்தம். இதை வந்து என்ன செய்யணும், அவ்வளோ வேண்டியதில் விவசாயம் இருக்குது, விவசாயத்துக்கும் ஜக்காத்து இருக்கா இல்லையா? ஒரு நெல் வந்து ஒரு வயலில் நமக்கு விளைஞ்சி வருது, வயலில் விளைஞ்சி வந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து 10% என்ன செய்யணும், நம்ம வந்து ஜக்காத்து கொடுக்கணும், அல்லது 20% கொடுக்கணும். அது கஷ்டப்பட்டு விளைவித்தோம் என்று சொன்னால் அதில் வந்து நம்ம 10% 20% 10% கொடுக்கணும். கஷ்டம் இல்லாமல் மாணவரே விளைஞ்சுன்னு சொன்னால் அதில் 10% கொடுக்கணும்னு இருக்கிறது. இந்த ஜக்காத்தை வந்து ஒரு 100 மூட்டை நெல் வருதுன்னு வைங்க, நான் 10 மூட்டை நெல்லை கொடுத்துவிட்டேன். அடுத்த வருஷமும் இன்னொரு 10 மூட்டை கொடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா இவங்களே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் ஒன்று கொடுத்துட்டோமேங்கிறாங்க. அப்போ அதுக்கு மட்டும் ஏன் அதுக்கு ஒரு பார்வை, இதுக்கு ஒரு பார்வையா? விவசாயத்துக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அதான் 10% கொடுத்துட்டோம்ல, மரம் எதுக்கு ரெண்டாவது தடவை கொடுக்கணுங்கிறாங்க. அதை தான் நம்ம கேட்குறோம். அதுக்கும் இப்படி தானே புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு புதையல் இருக்குது, புதையலுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், 5ல் 1 பங்கு 20% கொடுக்கணும். புதையல் நமக்கு ஒரு 1 லட்ச ரூபா புதையலாக கிடச்சி போச்சுன்னு வைங்க, அதில் கொடுக்க வேண்டிய ஜக்காத்து எவ்வளவு, 20,000 ரூபா கொடுத்துடணும். புதையல் கிடச்சின்னு சொன்னால் 20,000 ரூபா ஜக்காத்து கொடுக்கணும். இது 20,000 வருஷம் வருஷமான்னு கேட்டு பாருங்களேன் அவங்கள்ட்டயே. இல்லை, ஒரு தடவை தான், புதையலுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுங்கிறாங்க. அப்போ அதில் மட்டும் வருஷம் வருஷம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதில் வார்த்தை இல்லை. அப்படி தான் இதுலையும் பொதுவாக ஜக்காத்துலையும் எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு பொருளுக்கே திருப்பி திருப்பி கொடுங்க என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லலை. அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாமல் சொன்னதுனால என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கொடுக்குறவங்க ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க.
அல்லாஹ் வந்து மனிதனுடைய படைச்சவனுக்கு மனிதனுடைய சைக்காலஜி தெரியாதா? 100 பவுன் வச்சுக்கிறவன்ட்டு போய் இதுக்கு வருஷம் வருஷம் 2 கிராம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு சொன்னால் அவன் பார்ப்பான், இப்படி கொடுக்குறோம், இப்போ ஒரு கட்டத்தில் கொடுக்க முடியாத தான் வரப்போகுது, பேசாமல் மொத்தமாக கொடுக்காம இருந்துக்குருவோம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்யறான், கொடுக்க மாட்டேங்கிறான். கொடுக்கக்கூடியவர்கள் குறைவாக இருக்காங்களா இல்லையா? ஜக்காத்து வந்து கரெக்டாக கணக்கு பார்த்து கொடுக்குறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. ஆனால் அவன் வந்து அதிகமான மக்கள் என்ன பண்ணுறாங்க, நமக்கு இது சரிப்பட்டு இவ்வளோ பெரிய வரி போட்டால் எப்படி கொடுக்குறது, இப்படி 10 வருஷம் போனால் கடைசி நகையை நம்மகிட்ட இல்லாமல் போயிரும் போல இருக்க, இது சரிப்பட்டு வராதுங்கிற அளவுக்கு நம்ம இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, மனிதர்களாக ஒரு சட்டத்தை உண்டாக்குன காரணத்தினால ஜக்காத்து வந்து அனைவரும் கொடுப்பது கிடையாது. இப்போ இந்த வீடு எனக்கு சொந்தமான வீடு இருக்குன்னு வைங்களேன், இதுக்கு நான் ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்கணும்னா எப்படி கஷ்டப்பட்டால் ஒரு தடவை கொடுத்துருவேன். இதுக்காக வேண்டி வருஷ வருஷம் கொடுக்கணும்னா நான் என்ன செய்கிறேன், வருஷ வருஷம் எங்கடா போய் கொடுக்குறது, மொத்தமாக பாவி ஆகிட்டு போகிறோம். அதுக்கே இந்த வருஷம் கொடுத்து அடுத்த வருஷம் கொடுக்காம இருக்கிறதுக்கு பேசாமல் கொடுக்காம ஒரே கேள்வி தானே. இப்படியாக ஆகி வந்து ஜக்காத்து கொடுக்குற ஆட்கள் குறைஞ்சிடுறாங்க. இவங்க சொல்கிறாங்க நிறைய கிடைக்குங்கிறாங்க. லாஜிக்காக வேண்டாம் நிறைய தத்துவமாக பார்த்தா வந்து நிறைய கிடைக்கிற மாதிரி கணக்கில் வருமே தவிர நடைமுறைக்கு நிறைய வருமாண்டா வராதிங்க. 100 பேரில் 5 பேர் தான் கொடுப்பான். நீங்கள் மார்க்கத்தில் உள்ள கரெக்டாக சொன்னீங்கன்னா 95 பேர் கொடுத்துருவான். இந்த மாதிரி வருஷ வருஷம் கொடுன்னா 100க்கு 5 பேர் தான் ஜக்காத்து கடமையானவன் கொடுப்பான். அப்படி இல்லாமல் வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா ஒரு தடவை 1.5 பவுன் கொடுத்துட்டு பேசாமல் வச்சுக்கிற போகிறோம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு இதாக போயிடுது, கொடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். எல்லாருமே மனசு வந்து கொடுத்துருவான்ல. அப்போ இது வந்து இதுக்காக வேண்டி நான் சட்டத்தை சொல்லலை, சட்டம் கரெக்டாக இருந்தால் அந்த நன்மையெல்லாம் ஏற்படுங்கிறேன். மக்களுடைய வசதிக்காக வேண்டி நான் சட்டத்தை சொன்னதாக இதுக்கு ஒரு அர்த்தம் கற்பிச்சு விட்ருவாங்க, அதுக்காக நம்ம சொல்லலை. இதுதான் சட்டம். இந்த மார்க்கத்தை வந்து எளிமையாக தான் ஆக்கி வச்சிருக்கிறான். அது இதான் விஷயங்க. அவங்க என்ன கேள்வி இப்போ கேட்குறாங்கன்னா, இது விளங்கிட்டீங்களா? இதான் நம்ம சொல்லக்கூடியது. வீட்டுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணும், கேஸுக்கு ஜக்காத்து கொடுக்கணும், விவசாயத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும், ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு ஒன்று ஒன்று தனி கணக்கு இருக்குது. விவசாயத்துக்கு தனி கணக்கு, ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு தனி கணக்கு இருக்கிறது, புதையலுக்கு தனி கணக்கு இருக்குது. மீதி உள்ள அனைத்துக்குமே 2.5%. வீடு வாசல் சொத்து சுகம் தோட்டம் துறவு என்ன இருந்தாலும் 100க்கு 2.5 விளங்குதா? இந்த கணக்குப்படி நம்ம ஜக்காத்து கொடுத்தோன்னு ஒன்ஸு தான், ஒரு தடவை தான் கொடுக்கணும். இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ hadees இல் ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த ஜக்காத்து என்பது அவங்க அவங்களா விரும்பி கொடுக்கறது இல்லை, கட்டாயமாக தான் வசூல் பண்ணுவாங்க. இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கும் பொழுது கட்டாயமாக என்ன செய்வாங்க, இப்போ நம்ம காலத்தில் வந்து விரும்பி கொடுத்தா தான் உண்டு. நீங்கள் ஜக்காத்து கொடுக்காம இருந்தால் உங்களை யாராவது எதுவும் செய்ய முடியுமா? சுன்ன ஜமாத்தில் நீங்கள் இருந்தால் சுன்ன ஜமாத்து முத்தவல்லி கூப்பிட்டு உங்களை கண்டிக்க முடியுமா? தௌஹீத் ஜமாத்தில் இருந்தால் தௌஹீத் ஜமாத்தில் கூப்பிட்டு உங்கள்கிட்ட கணக்கு போட்டு எடுத்துகிட்டு போயிட முடியுமா?
அறிவுரை தான் சொல்லலாம், பயான் தான் பண்ணலாமே தவிர நீங்களாக கொடுத்தா தான் ஜக்காத்து, நீங்கள் கொடுக்கலன்னா அல்லாட்ட குற்றவாளி ஆயிடுவீங்களே தவிர ஒரு மனிதர்களால் என்ன செய்ய முடியாது, இந்த ஜக்காத்தை நம்ம வந்து கலெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அவங்க கொடுக்க விரும்பாட்டாலும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அரசாங்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்குனாங்க. ஆட்சியை உருவாக்கும்போது அதை வச்சு தான் அரசாங்கத்தை நடத்த வேண்டி இருக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தருடைய கணக்கு என்னன்னு போய் நுழைஞ்சி எடுத்து உன் நகை எவ்வளோ வச்சுக்கிற, அது என்ன இது என்னன்னு எடுத்து பார்த்து அதை செக் பண்ணி ஒரு எப்படி ஒரு அரசாங்கத்தில் வரி வசூலிக்கிறாங்க, ஒழுங்கா ஏமாற்ற போனாலும் ஏமாற்றாத அளவுக்கு வசூல் பண்ணி எடுத்துடுறாங்கல்ல, அந்த மாதிரியாக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அதுக்கு பிறகு வந்த கலீஃபாக்கள் காலத்திலையும், ஏன் இப்போ கூட ஒரு சரியான இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் கட்டாயமாக தான் வசூல் பண்ணப்படும். இப்போ கூட ஒரு ஒழுங்கான ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குமேயானால் அவங்க கூட என்ன செய்வாங்க, ஒவ்வொருத்தருடைய கணக்கையும் உள்ளே நுழைஞ்சு பார்த்து அவங்க 2.5% எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கம்பல்சரியாக எடுக்கணும். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, quran hadees இல் ஆதாரம் இல்லாட்டாலும் இந்த கம்பல்சரியாக தானே அரசாங்கத்தின் மூலமாக தானே எடுத்தாங்க, அப்போ வந்து கொடுத்ததுக்கே திருப்பி எடுத்ததுக்கு ஆதாரம் இருக்குதா? என்ன கேட்குறாங்க, quran hadees இல் இல்லைன்னு சொல்லிவிட்டோம். அவர் என்ன கேட்குறாங்க, quran hadees இல் இல்லாட்டாலும் வரலாற்றில் இதற்கு ஆதாரம் இருக்குதா? அபூபக்கர் சித்திக்கு அவங்க போய் போன வருஷம் கொடுத்ததுக்கு சேர்த்து கொடுன்னு வாங்கியிருக்கிறாங்களா? உமர் ரலியல்லாஹு போய் அப்படி வாங்கியிருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. அப்படியும் வாங்கினதுக்கு ஆதாரம் இல்லை. ஜக்காத்தை வசூலித்தாங்க என்பதற்குத்தான் ஆதாரம் இருக்கே தவிர அவங்க கூட போய் என்ன செய்யலை, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அனுப்பும்போது போன வருஷம் கொடுத்ததும் சேர்த்து கணக்கு பண்ணு, அதுக்கும் சேர்த்து கொடு என்று அவர்கள் வாங்கியதாக ஆதாரம் இல்லை. அப்படி வாங்கலை என்பதற்கும் ஆதாரம் இல்லை. இல்லைன்னா விட்டுற வேண்டியதான். நீ அது அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தமோ அதோட எடுக்கிற வேண்டியதான். ஜக்காத்து வாங்கினார்கள்னா ஒன்ஸ் தான். அது வார வாரம் மாதம் மாதம் வருஷம் வருஷம்னு சொல்வதாக இருந்தால் அதுக்கு வந்து தெளிவான சான்றுகளை வைக்கணும். அதனால் அந்த மாதிரியாக ஹலீஃபாக்களுடைய 4 ஹலீஃபாக்களுடைய ஆட்சியிலும் கூட இப்படி வாங்கினாங்க. ஒரு பொருளுக்கு நீ கொடுத்த பொருளாக இருந்தாலும் இன்னொரு தடவை நீ கொடு என்று வாங்கிய மாதிரி சம்பவங்கள் இருக்குதான்னு கேட்டால் அதுக்கு என்ன இல்லை, அதுக்கு சம்பவம் கிடையாது. சில தனிப்பட்ட சில சகாபாக்கள் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, கொடுத்ததுக்கெல்லாம் திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். சில தனிப்பட்ட சகாபாக்கள் அப்படி இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அது தனிப்பட்ட ஆட்களுடைய கருத்தாக சில கருத்துக்கள் கிடைக்கிறதே தவிர அரசாங்கத்திலேருந்து இப்படி உத்தரவு போட்டு 4 கலீஃபாக்களும் வாங்க, அது வாங்கினாலும் ஆதாரம் ஆகாது. 4 கலீஃபாக்களை செஞ்சிருந்தாலும் மார்க் ஆதாரமாக ஆகாது. அல்லாஹ்வும் ரசூலும் செஞ்சால் தான் மார்க் ஆதாரமாக ஆகும். ஆனால் அது கூட இல்லை. இதை வந்து நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் ஜக்காத்து ஒரு ஆய்வுன்னு ஒரு புஸ்தகமாகவும் நம்ம இதை நினைஞ்சிருக்கிறோம். அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்க, நம்ம என்ன வாதம் வைக்கிறோம், நூலாகவும் போட்டிருக்கிறோம். இந்த ஜக்காத்தில் வந்து கொடுத்ததுக்கே திருப்பி திருப்பி கொடுக்கணும் என்ற கருத்துடைய ஒரு அறிஞரோட விவாதம் பண்ணியிருக்கிறோம். ஜக்காத் விவாதம்னு என்ன இருக்குது, சீடிகள் இருக்கும், வாங்கிக்கிறலாம். அதில் விவாதத்தை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு என்னவாங்க, அவங்க என்ன கருத்தை வைக்கிறாங்க, நம்ம என்ன கருத்தை வைக்கிறோம், அவங்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம், நம்ம பதிலுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு அதை வந்து முழுமையாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இந்த கேள்வியில் சுருக்கமாக உங்களுக்கு போதுமானது. நீங்கள் நல்லா டீப்பாக தெரிந்து கொள்ள விரும்பினால் நூலும் இருக்கிறது, உங்களுக்கு சிடி விவாத சிடியும் இருக்கிறது. என்ன விவாதமாக இருக்கும்போது தான் எதிர்கருத்தில் உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவுக்கு முன்னாடி சொல்லும்போது உங்கள் கண்ணால் அதை பார்ப்பீங்க. ஓ, அப்போன்னா அப்போ அந்த மாதிரி உங்கள்கிட்ட யார் என்ன கேள்வி கேட்டாலும் நீங்களும் பதில் சொல்லிட முடியும். அதனால் வந்து அந்த விவாத சீடியையும் யாராவது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும்.